ஆனால் கருணாநிதி அவர்கள் ஏன் ஜெயிலில் இருக்கார் அப்படிங்கிறது தெரியல. அந்த பாட்டில் அவர் ஜெயிலில் இருக்கார். அவர் யாருக்கோ எழுதுறாரு. இந்த பக்கமாக ஸ்டாலின் அவர்கள் இருக்காரு. ஸ்டாலின் அவர்கள் கையில் ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தை கையில் ஒரு கொடி இருக்குது. அந்த கொடி தான் அவர் வளர்ந்த பிறகு அந்த குதிரையில் இருக்கக்கூடிய ஒரு மாவீரன் அவர் கையில் இருக்கக்கூடிய கொடி. வாவ், என்ன ஒரு எலிவேஷன்! யார் யா இப்படிலாம் யோசிச்சிங்க? யோசிச்சவங்களுக்கு ஒரு ஆஸ்கார் அவார்டு பார்சல். யோசிச்சவங்களுக்கே ஆஸ்கார் அவார்டுனா இந்த பாடலை பாடிய மனோ அவர்களுக்கு, ஐயோ இந்த நேரம் பார்த்து எந்த அவார்டும் ஞாபகத்துக்கு வர மாட்டேக்கே, சரி எதையாவது ஒன்று கொடுத்து விட்டுடலாம். அதுக்கு யார் மியூசிக் பண்ணியிருப்பாங்க? ஏன்னா காப்பி கேட் பார்த்துருக்கோம், காப்பி அடிச்சே அந்த மியூசிக்கை அப்படி டார் டார் டார்னு போட்டிருக்காங்க. பட் ஹிட் ஆச்சான்னு கேட்டால் அந்த இடத்துல தான் மிகப்பெரிய அளவில் வைரல். ஒரு பாடல் இரண்டு விதமாக ஹிட் ஆகும். ஒன்று பாசிட்டிவாக வாவ் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு, இன்னொன்று நெகட்டிவாக சீ அப்படின்னு சொல்கிற அளவுக்கு. திமுகவினுடைய பாடல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மக்கள் விமர்சனம்.